ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓங்கார குடில், குடில் தொண்டர் பெருமக்கள் உலக அளவில் இருந்து வந்துள்ள அனைவருக்கும் இந்த காலம் ஆசியாகவும் அனுகூலமாகவும் தர வருகின்றேன். இன்று அரங்கன் குடிலில் முருகன் தலைமையேற்று நடத்தும் உயர் விழாவில் எல்லா மகா சக்திகளும் ஞானியர் படைகளும் எல்லை தெய்வங்களும் முப்பெரும் தேவியரும் மும்மூர்த்திகளும் சூட்சமமாய் வந்து ஆசி வழங்கி உள்ளார்கள். குடிலின் தர்மத்தை மகா சக்தியாக்கி எல்லா சக்திகளெல்லாம் உணவில் கலந்து வரும் அன்பர்களுக்கு அருள் அமுதாகவும் அவர்களுக்கு ஆற்றல் தருகின்ற மகா சக்தியாகவும் வரம் தந்துள்ளேன். இனி வருகின்ற விழாவில் மக்கள் வருகை பெருகும். அரங்கன் கொள்கையும் தர்மமும் உலகம் முழுவதும் பரவக்கூடும். குடிலின் சேவையை உலகம் அறிந்து உலகே பின்பற்றும் மாற்றங்கள் அற்புதங்களும் நடக்கக்கூடும். விழாவில் தொண்டாற்றிய என் தொண்டர் பெருமக்களுக்கும் பொருளுதவி செய்தவர்களுக்கும் அரங்கன் சூட்சமமாய் தீட்சையும் ஆசியும் தந்துள்ளேன். என் சீடன் ராம்குமார் மூலம் இன்று தீட்சையும் வழங்கி உள்ளேன். முழுமைப்பட சரணாகதி கொண்டு குடில் தொண்டில் இருப்பவர்களுக்கு எல்லாமுமாய் இருந்து காப்பேன். உடல் பொருள் மனம் அனைத்திலும் அரங்கன் இருந்து அவர்களை விருப்பத்தை நிறைவேற்றி இனி பிறவாத பெரும்பேற்றுக்கு உண்டான வரம் தந்துள்ளார்கள். அரங்கன் வழி உயர் வழி என்பதாலே சன்மார்க்க நெறியை ஏற்று கிளை சங்கங்களிலும் மக்களுக்கு சொல்லிய வண்ணம் தருமத்தை தொடர்ந்து நடத்தும் கிளை சங்கங்களில் அற்புதம் நிகழ்த்துவேன். குடிலுக்கு பொருளாதார பலமும் தொண்டர்கள் பெருகவும் அச்சமர தொண்டு புரியும் தொண்டர்களுக்கு மரணமிலா பெருவாழ்வும் தந்து பேரருள் புரிவேன் என்பதை மகான் அரங்கர் அருளிய சுவடி. ஆசான் அரங்கமகா ஞானியரின் அருளாசி நூலில் இருந்து ஓங்கார குடிலுக்கும் தொண்டர் பெருமக்களுக்கும் விசுவாவசு ஆண்டு தைப்பூச விழா மற்றும் தை பௌர்ணமி இந்த விழாவிற்கு உண்டான அருளாசி விளக்கமும் தர வருகின்றோம். மகான் அரங்கமகா ஞானியரின் அருளாசி நூலில் இருந்து ஆசி விளக்கம் 1/2/2026. அருள் வடிவாக நின்று காத்தருளும் ஆறுமுக பெருமானை தொழுதேற்றி இனிதே வரமென அரங்கன் யானும் வல்லமைப்பட விசுவாவச ஆண்டு தை முழுமதி தைப்பூச விழாவாம் இந்த நன்னாளில் ஓங்கார குடிலுக்கும் குடில் தொண்டர் பெருமக்களுக்கும் உலகளவிய வருகை புரிந்துள்ள மக்களுக்கும் அரங்கன் யான் அருளாசி தன்னை இந்தவித காலம் ஆசியாகவும் அனுகூலமாகவும் தர வருகின்றேன். அப்பனே, இந்தவித நன்னாளில் அரங்கன் தடத்தில் எல்லா மகா சக்திகளும் வேலவன் தலைமையேற்று நடத்தும் உயர் விழா என்பதாலே இங்கு ஞானியர் படைகளும் மகா சக்திகளும் எல்லா தெய்வங்களும் முப்பெரும் தேவியரும் மும்மூர்த்திகளும் சூட்சமமாய் வந்து இந்த விழாவை சிறப்பிக்கும் வண்ணம் அவரவர்கள் ஆசியும் அனுகூலமும் தந்துள்ளார். உள்ளபடி ஓங்கார குடிலின் தொண்டு சிறப்பு. உள்ளபடி ஓங்கார குடிலின் தருமத்தை மகா சக்தியாக்கி இனிதே அந்த தருமத்தில் இந்த சக்திகள் எல்லாம் கலந்து வரும் அன்பர்களுக்கு அருள் அமுதாகவும் அவர்களுக்கு ஆற்றல் தருகின்ற மகா சக்தியாகவும் வரம் தந்துள்ளனர். உள்ளபடி விழாவில் ஓங்கார குடிலில் தொண்டும் சேவையும் நிர்வாகத்தின் சிறப்பும் அரங்கன் யான் கண்டு மகிழ்ந்தேன். மக்கள் படை இன்னும் வருகின்ற விழாவில் எல்லாம் அளவிலா வண்ணம் பெருக பெருக அரங்கன் என் கொள்கையும் அரங்கனின் தர்மமும் உலகமெங்கும் பரவக்கூடும். ஓங்கார குடிலின் சேவையை உலகம் அறிந்து இனிதே உலகே பின்பற்றும் வண்ணம் மாற்றங்கள் அற்புதங்களும் நடக்கக்கூடும். ஆகவே அரங்கன் யான் இந்த விழாவின் தொண்டை மெச்சியும் விழாவின் தர்மத்தை மகிழ்ந்தும் நிறைவு கொண்டும் ஏற்று இனிதே ஆசிதனை வழங்குகின்றேன். அப்பனே, இந்த விழாவில் தொண்டாற்றிய என் தொண்டர் பெருமக்களுக்கும் கலந்து கொண்ட மக்களுக்கும் தர்மத்தில் பொருளுதவி செய்து கொண்டு வந்தவர்களுக்கும் அனைவருக்கும் அரங்கன் யான் சூட்சமமாய் தீட்சையும் ஆசியுமாக தந்துள்ளேன். உள்ளபடி என் சீடன் ராம்குமார் கரம்பட உயர்வாக வருவோருக்கு இன்று தீட்சையும் வழங்கியுள்ளேன். அச்சமற என்பால் முழுமைப்பட சரணாகதி கொண்டு என் தொண்டில் இருப்போர் யாவருக்கும் அரங்கன் யான் எல்லாமுமாய் இருந்து வழி நடத்தி காப்பேன். உடல் பொருள் மனம் அனைத்தும் உடைமைகள் என யாவற்றிலும் யானே இருந்து அவர்கள் விருப்பம் அத்தனையும் நிறைவேற்றி அரங்கன் யான் இனி பிறவாத பெரும் பேற்றுக்கு உண்டான மகாவரமும் தந்து அருள் புரிந்து காப்பேன். அச்சமற அரங்கன் என் வழி உயர் வழி என்பதாலே இந்த சன்மார்க்க நெறியை ஏற்று ஆங்காங்கே உள்ள கிளை சங்கங்கள் எல்லாம் தொடர்ந்து அரங்கன் என் கொள்கையை மக்களுக்கு சொன்ன வண்ணமும் தர்மத்தை தடைபடா தொடர்ந்து நடத்தி உயர் தொண்டாக புரிந்து வர ஆங்காங்கே அரங்கன் யான் இறங்கி அனைத்து கிளைகளிலும் அற்புதம் நிகழ்த்துவேன். ஓங்கார குடிலின் இந்த மா தர்மத்திற்கு ஒருபோதும் குறைவில்லா வண்ணம் பொருளாதார பலமும் தொண்டர் பெருமக்கள் பலமும் கூட்டி காப்பேன். அச்சமற மா தொண்டு புரியும் தொண்டர் பெருமக்கள் யாவருக்கும் மரணமில்லா பெருவாழ்வும் தந்து பேரருள் புரிவேன். அரங்கன் யான் அருளிய அருளாசி விளக்கம் முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.